அனைவருக்கும் வணக்கம். Government Jobs Mentor YouTube சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். தொடர்ந்து கவர்மெண்ட் ஜாப்ஸ் அப்டேட் இந்த சேனலை கொடுத்துட்டு வந்துட்டுருக்கோம். தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு கீழே தமிழக வருவாய்த்துறையில் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட், அதில் வில்லேஜ் அசிஸ்டண்ட்டுக்கான நோட்டிஃபிகேஷன் மாவட்ட வாரியாக ரிலீஸ் பண்ணிவிட்டு அதுக்கான அப்டேட் நம்ம பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். இந்த கிராம உதவியாளருக்கான நோட்டிஃபிகேஷன் இப்போது இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ போடுற நேரம் வந்து 29/7/2025. இந்த 29ஆம் தேதி இந்த நேரத்தில் 25 மாவட்டங்களுக்கு அந்த அவங்க மாவட்ட வாரியான கிராம உதவியாளர் நோட்டிஃபிகேஷனில் 25 மாவட்டத்துக்கு ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அது எந்தெந்த மாவட்டங்கள், அந்த மாவட்டங்களுக்கு எவ்வளவு காலி பணியிடங்கள், என்னைக்கு விண்ணப்பிப்பதற்கான கடைசி தேதி, எப்படி அப்ளை பண்ணுறது, அந்த விண்ணப்ப படிவத்தை எப்படி ஃபில் பண்ணுறது அப்படிங்கிறத இந்த விஷயத்தில் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். இப்போது அந்த 25 மாவட்டத்துக்கு உள்ள கேண்டிடேட்ஸ் அவங்கவுங்க மாவட்டத்தில் அவங்கவுங்க தாலுக்காவுக்கு அப்ளை பண்ணுங்கள். மற்ற மாவட்ட வீடியோவை நம்ம தொடர்ந்து போடுவோம். அப்போ நீங்கள் அப்டேட் தெரிஞ்சுக்கலாம். கீப் இன் டச்சில் இருங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற இந்த TN Village Assistant Recruitment நோட்டிஃபிகேஷனில் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் பார்க்கலாம். மொத்தம் அவங்க தமிழ்நாடு ஃபுல்லாக 2299 வேக்கன்சிஸ் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதுதான் ஓவரால் காலி பணியிடங்கள். மாவட்ட வாரியாக எவ்வளோ காலி பணியிடங்கள் அப்படிங்கிறது பார்த்துக்கலாம். இப்போது இந்த 29ஆம் தேதி வெளிவந்த இந்த சமயத்தை வெளிவந்த மாவட்டத்துக்கான காலி பணியிடங்களை பார்க்கலாம். 25 மாவட்டம் சொன்னோம். அதில் திருவாரூர் மாவட்டத்துக்கு ரிலீஸ் பண்ணிட்டாங்க. 139 காலி பணியிடங்கள் திருவாரூர் மாவட்டத்துக்கு இருக்குது. அதுக்கான கடைசி தேதி 26/8/2025. அது தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து கரூர் மாவட்டத்துக்கு 20 காலி பணியிடங்களுக்கு 26/8/2025க்கு அதுக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணணும். திருப்பத்தூர் மாவட்டத்துக்கு 32 காலி பணியிடங்களுக்கு கிராம உதவியாளர் கொடுத்துருக்காங்க. கடைசி தேதி 22/8/2025. சிவகங்கை மாவட்டத்துக்கு 46 காலி பணியிடங்களுக்கு கொடுத்துருக்காங்க. கடைசி தேதி 23/8/2025. திண்டுக்கல் மாவட்டத்துக்கு 16 காலி பணியிடங்களுக்கு கொடுத்துருக்காங்க. கடைசி தேதி 22/8/2025. திருவள்ளூர் மாவட்டத்தில் 151 காலி பணியிடங்கள் இருக்குது. அதுக்கு கடைசி தேதி 22/8/2025. திருச்சி மாவட்டத்தில் 12 காலி பணியிடங்களுக்கு கொடுத்துருக்காங்க. 21/8/2025க்குள்ளே அப்ளை பண்ணிக்கணும். தர்மபுரி மாவட்டத்தில் 39 காலி பணியிடங்கள் இருக்குது. அதற்கான கடைசி தேதி 20/8/2025. விருதுநகர் மாவட்டத்துக்கு 38 காலி பணியிடங்களுக்கு வெளியிட்டிருக்காங்க. அதற்கான கடைசி தேதி 19/8/2025. நாமக்கல் மாவட்டத்துக்கு 67 காலி பணியிடங்களுக்கு வெளியிட்டிருக்காங்க. அதற்கான கடைசி தேதி 17/8/2025. அடுத்து கோயம்புத்தூர் மாவட்டத்துக்கு 61 காலி பணியிடங்களுக்கு வெளியிட்டிருக்காங்க. அதற்கான கடைசி தேதி 18/8/2025. திருநெல்வேலி மாவட்டத்துக்கு 37 காலி பணியிடங்களுக்கு வெளியிட்டிருக்காங்க. அதற்கான கடைசி தேதி 16/8/2025. வேலூர் மாவட்டத்துக்கு 30 காலி பணியிடங்களுக்கு வெளியிட்டிருக்காங்க. அதற்கான கடைசி தேதி 12/8/2025.
தென்காசி மாவட்டத்துக்கு 24 காலி பணியிடங்களுக்கு வெளியிட்டிருக்காங்க. அதற்கான கடைசி தேதி 12/8/2025. கிருஷ்ணகிரி மாவட்டத்துக்கு 33 காலி பணியிடங்களுக்கு வெளியிட்டிருக்காங்க. அதற்கு கடைசி தேதி 12/8/2025. மயிலாடுதுறை மாவட்டத்துக்கு 13 காலி பணியிடங்களுக்கு வெளியிட்டிருக்காங்க. அதற்கான கடைசி தேதி 5/8/2025. திருவண்ணாமலை மாவட்டத்துக்கு 103 காலி பணியிடங்களுக்கு வெளியிட்டிருக்காங்க. அதற்கான கடைசி தேதி 8/8/2025. திருப்பூர் மாவட்டத்துக்கு 98 காலி பணியிடங்களுக்கு வெளியிட்டிருக்காங்க. அதற்கான கடைசி தேதி 9/8/2025. பெரம்பலூர் மாவட்டத்துக்கு 21 காலி பணியிடங்களுக்கு வெளியிட்டிருக்காங்க. அதற்கான கடைசி தேதி 5/8/2025. தூத்துக்குடி மாவட்டத்துக்கு 77 காலி பணியிடங்களுக்கு வெளியிட்டிருக்காங்க. அதற்கான கடைசி தேதி 3/8/2025. காஞ்சிபுரம் மாவட்டத்துக்கு 109 காலி பணியிடங்களுக்கு வெளியிட்டிருக்காங்க. அதற்கான கடைசி தேதி 6/8/2025. சேலம் மாவட்டத்துக்கு 105 காலி பணியிடங்களுக்கு வெளியிட்டிருக்காங்க. அதற்கான கடைசி தேதி 7/8/2025. ராணிப்பேட்டை மாவட்டத்துக்கு 43 காலி பணியிடங்களுக்கு வெளியிட்டிருக்காங்க. அதற்கான கடைசி தேதி 6/8/2025. செங்கல்பட்டு மாவட்டத்துக்கு 41 காலி பணியிடங்களுக்கு வெளியிட்டிருக்காங்க. அதற்கான கடைசி தேதி 5/8/2025. ஈரோடு மாவட்டத்துக்கு 134 காலி பணியிடங்களுக்கு வெளியிட்டிருக்காங்க. அதற்கான கடைசி தேதி 5/8/2025. இப்போ நம்ம பார்த்த மாவட்டங்களுக்கு 25 மாவட்டங்களுக்கு இது வரைக்கும் வெளியிட்டிருக்காங்க. அதற்கான காலி பணியிடங்கள் மற்றும் கடைசி தேதி நம்ம பார்த்தோம். இப்போ இந்த ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் உங்கள் மாவட்ட வெப்சைட்டில் போயிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கான அறிவிப்பு கொடுத்துருப்பாங்க. அதில் உங்கள் தாலுக்காவில் உங்கள் கிராமம் இருக்கான்னு பாருங்கள். ஒருவேளை இருந்துச்சுன்னா உங்கள் கிராமத்துக்கு அப்ளை பண்ணுற மாதிரி நீங்கள் அப்ளிகேஷனில் ஃபில் பண்ணி அப்ளை பண்ணணும். இல்லை அப்படின்னாலும் உங்கள் தாலுக்காவில் வேகன்சிஸ் இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக நீங்கள் உங்கள் தாலுக்காவில் உள்ள காலி பணியிடங்களுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ வெளிவந்திருக்க அந்த 25 மாவட்டங்களை தெரிஞ்சிருக்கு, இப்போ அப்டேட் வந்திருக்கு. அடுத்து வர வேண்டிய இன்னும் வெளிவராத மாவட்டங்கள் அறிவிப்பு என்னென்னா அரியலூர், சென்னை, கடலூர், கள்ளக்குறிச்சி, கன்னியாகுமரி, மதுரை, நாகப்பட்டினம், நீலகிரி, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தஞ்சாவூர், தேனி, திருவாரூர், விழுப்புரம் இந்த மாவட்டங்களுக்கெல்லாம் இன்னும் கிராம உதவியாளருக்கான நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணாமல் இருக்காங்க. கூடிய விரைவில் அந்த மாவட்டத்துக்கு அப்டேட் வரும்போது இப்போ நம்ம இது வரைக்கும் வெளிவராத மாவட்டத்தில் மொத்தமாக வச்சு நம்ம அது ஒரு வீடியோவாக பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து செக் பண்ணிட்டு வாங்க. இப்போ நம்ம வெளிவந்த மாவட்டத்துக்கான நோட்டிஃபிகேஷனும் அப்ளை லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நீங்கள் உங்கள் மாவட்டத்து பேர் கொடுத்து கீழே கிளியராக இருக்கும். அதில் நீங்கள் அந்த லிங்க்கில் போயிட்டு நோட்டிஃபிகேஷனை தரவாக படிச்சுட்டு அதுக்கு பிறகு அந்த அப்ளிகேஷன் ஃபார்மை ஃபில் பண்ணி அவங்க நோட்டிஃபிகேஷனில் கொடுத்துருக்க மாதிரி உங்கள் வட்டாட்சியர் அலுவலகத்துக்கு நேர்லேயோ இல்லை தபால் மூலமாகவோ அப்ளை பண்ணிவிடுங்க. முக்கியமான ஒரு விஷயம், கடைசி தேதி முடியறதுக்குள்ளே அந்த கிராம உதவியாளர் நோட்டிஃபிகேஷனுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம் எடுத்துக்கிட்டு அது எப்படி ஃபில் பண்ணுறது அப்படிங்கிறது பார்க்கலாம். மேற்கொண்டு அதில் என்னென்ன விவரங்கள் வைக்கணும், என்னென்ன டாக்குமெண்ட் வைக்கணும் மெயினாக கேட்குறாங்க அப்படிங்கிறதையும் சாம்பிளாக ஒன்று பார்த்துடலாம். அடுத்து நம்ம அதை பார்க்கலாம் வாங்க.
இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்குது ஒரு மாவட்டத்தினுடைய அப்ளிகேஷன் ஃபார்ம். பெரும்பாலும் இந்த மாதிரி விவரங்கள் தான் எல்லா மாவட்டத்துலையும் இருக்கும். இதில் நாங்கள் பார்க்குறோம். இல்லை உங்கள் மாவட்டத்தில் வேறு எதுவும் விவரம் கூடுதலாக இருக்குது இல்லை குறைவாக இருக்குனாலும் நீங்கள் சொல்லுங்கள், நம்ம அதை பார்த்துக்கலாம். இப்போ இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை நான் ஒன்று சொல்கிறேன், நீங்கள் அதை பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி அப்ளை பண்ணுங்கள். இப்போ விண்ணப்பிக்கும் வட்டம்னு என்ன கேட்குறாங்க அப்படின்னா, உங்களுடைய நீங்கள் எந்த தாலுக்காவுக்கு அப்ளை பண்ணுறீங்க, அதில் பெரும்பாலும் உங்களுடைய சொந்த தாலுக்காவாக இருக்கணும், அதை கொடுத்துருங்க. விண்ணப்பிக்கும் கிராமம், நோட்டிஃபிகேஷனில் நீங்கள் அப்ளை பண்ணுறது உங்களுடைய தாலுக்காவுக்கு இல்லை உங்களுடைய கிராமம் பேர் இருக்குன்னா உங்கள் கிராமம் பேர் கொடுங்க. இல்லை பக்கத்து கிராமம் இருந்தாலும் கொடுத்துக்கலாம். ஆனால் உங்களுடைய கிராமமாக இருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணீங்கன்னா உங்களுக்கு முன்னுரிமை உண்டு அப்படிங்கிறது நோட்டிஃபிகேஷனில் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கலாம். கிராம உதவியாளர் பணியிடங்களுக்கான விண்ணப்ப படிவம்னு சொல்லிட்டு இதில் உங்களுடைய ஃபோட்டோ ஒட்டுற மாதிரி இருக்கும். இதில் விண்ணப்பதாரரின் பெயர் தமிழ் மற்றும் ஆங்கிலத்திலேன்னு இருக்குது. ஒரு சில தமிழில் மட்டும் இருக்கலாம், பார்த்துக்கோங்க. தந்தை அல்லது கணவர் பெயர் அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கோங்க. அடுத்து பாலினம், இதில் ஆண் பெண் அப்படின்னு சொல்லிட்டு மூன்றாம் பாலினத்தவர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் செலக்ட் பண்ணிக்கிட்டு உங்களுடைய பிறந்த தேதி கொடுக்கணும். வயது 1/7/2025 அன்று குறைந்தபட்சம் 21 வயது பூர்த்தி அடைந்தவராக இருக்க வேண்டும். குறைந்தபட்ச வயது 21, அது பார்த்துக்கோங்க. உங்களுடைய வயது இதில் கொடுங்க. கல்வி தகுதி, கல்வி சான்றின் நகல்கள் இணைக்கப்பட வேண்டும். இப்போ நீங்கள் எந்த கல்வி தகுதி கொடுக்குறீங்களோ அதற்கான கல்வி சான்று உங்கள்கிட்ட இருக்கணும், அதை இணைக்கணும் நீங்கள் ஜெராக்ஸ். ஓகேவா? 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் தமிழை ஒரு பாடமாக கொண்டு தேர்வு எழுதியுள்ளீர்களா? எழுதியுள்ளீரனா நீங்கள் தமிழ் வந்து 10ஆம் வகுப்பில் தமிழ் படிச்சிருக்கீங்களான்னு கேட்குறாங்க. ஆம் இல்லைன்னு கொடுத்துடணும். அடுத்து இனப்பிரிவு அப்படின்னு சொல்லிட்டு இதில் உங்களுடைய ஓசியா, பிசியா, பிசிஎம்மா, எம்பிசியா, டிஎன்சியா, எஸ்சியா, எஸ்சிஏவா, எஸ்டிஏ அப்படின்ட்டு நீங்கள் இதில் எதுன்னு சொல்லிட்டு செலக்ட் பண்ணிக்கணும். சாதி உட்பிரிவுடன் சான்று இணைக்கப்படும். சாதி என்னங்கிறது கொடுத்துட்டு அதோட உட்பிரிவையும் கொடுத்துட்டு சாதி சான்றிதழை நீங்கள் இணைச்சி விட்ருங்க. உங்களுடைய மதம் என்னன்னு கொடுக்கணும். திருமண நிலை ஆம் இல்லைன்னு கொடுக்கணும். வசிக்கும் கிராமம் வட்டம் இருப்பிடச் சான்று இணைக்கப்படணும். ஓகேங்களா? வசிக்கும் கிராமத்து பேரும் அந்த வட்டம் இதெல்லாம் கொடுக்கும்போது அதுக்கான அதோட சான்று தான் இருப்பிடச் சான்று. இப்போ நீங்கள் கொடுக்கறதுக்கான ப்ரூஃபை தான் அதில் இணைக்க போகிறீங்க. அடுத்து நிரந்தர முகவரியை கொடுக்கணும். தொடர்பு முகவரி கொடுக்கணும். அடுத்து நிர்ணயிக்கப்பட்ட கல்வி தகுதியினை தமிழ் பயிற்று மொழியில் பயின்றதற்கான PSTM இடஒதுக்கீட்டை கோருகிறீர்களா? ஆம்னா உங்கள்கிட்ட PSTM இருக்குன்னா அது ஆம்னு கொடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு கொடுத்துருங்க. இதில் வந்து நிர்ணயிக்கப்பட்ட கல்வி தகுதினா 10ஆம் வகுப்பு. ஓகேங்களா? அந்த கல்வி தகுதிக்கு தான் அவங்க அப்ளை பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ 10th வரைக்கும் 1வதுலேருந்து 10வது வரைக்குமான PSTM உங்கள்கிட்ட இருக்குன்னா ஆம் அங்கன்னு கொடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு கொடுத்துருங்க. இருந்தாக்கா நீங்கள் அதையும் இணைச்சு அனுப்பணும். அடுத்து முன்னுரிமை கோருகிறீர்களா அப்படின்னு சொல்லிட்டு முன்னுரிமை ஒரு சிலதுக்கு இருக்குது, அது என்னன்னு பார்த்துடலாம். ஆமெனில் உரியவற்றை தேர்ந்தெடுக்கவும் உரிய சான்றிதழ் நகல் இணைக்கப்பட வேண்டும். இப்போ இந்த முன்னுரிமையில், இப்போ நம்ம பார்க்க போகிற முன்னுரிமையில் நீங்கள் ஆமான்னு சொன்னீங்கன்னா அதற்கான சான்று நீங்கள் இணைக்கணும். ஓகேவா? நீங்கள் ஆதரவற்ற விதவையாக இருந்தீங்கன்னா ஆம்னு சொல்லுங்கள், இல்லைன்னா இல்லைன்னு கொடுத்துருங்க. மாற்றுத்திறனாளியா, முன்னாள் இராணுவ படை வீரரா, இதர முன்னுரிமைகள் வேறு எதுவும் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருந்துச்சுன்னா நீங்கள் அதை மென்ஷன் பண்ணிவிட்டு அதற்கான சான்று நகல் நீங்கள் இணைக்க வச்சுக்கணும், அதை பார்த்துக்கோங்க.
வாகன ஓட்டுநர் தகுதி, ஓட்டுநர் உரிமம் இருப்பின் அதன் நகல் இணைக்கப்பட வேண்டும். நீங்கள் ஓட்டுநர் உரிமம் வந்து உங்களுக்கு அது ஓட்ட தெரியுமான்னு பாருங்கள். இரு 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 ஆம்னா ஆம்னு கொடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு கொடுங்க. ஆமுங்கிற பட்சத்தில் அதற்கான நகலை நீங்கள் இணைக்கணும். மிதிவண்டி இருசக்கர வாகனம் ஓட்ட தெரியுமான்னு கேட்டிருக்காங்க. அது ஓட்ட தெரியுமா தெரியாதான்னு கொடுத்துருங்க. வேலைவாய்ப்பு அலுவலகம் பதிவெண் இருப்பின் அவ்விபரம் பதிவட்டை இணைக்கப்பட வேண்டும். வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் பதிஞ்சிருக்கீங்க அப்படின்னா அதோட பதிவெண்ணை நீங்கள் கொடுங்க. அந்த எம்ப்ளாய்மெண்ட் இதையும் ஜெராக்ஸ் போட்டு நீங்கள் இணைக்கிற மாதிரி இருக்கும். தங்கள் மீது குற்ற வழக்கு எதுவும் பதியப்பட்டுள்ளதா? ஆம் இல்லைன்னா இல்லைன்னு கொடுத்துருங்க. இதுதான் அதில்க்கான விஷயம், அதை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. உறுதிமொழி அடுத்துங்கிறது இருக்கும், அதில் நீங்கள் படிச்சுக்கோங்க. இதில் முக்கியமான கல்வி தகுதி விவரம், இதர தகுதிகள், வயது வரம்பு, இது எல்லா மாவட்டத்துக்கும் பொதுவானது. அதை நாங்கள் உங்களுக்கு சொல்லிடுறோம். நீங்கள் 10ஆம் வகுப்பு முடிச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். குறைந்தபட்ச கல்வி தகுதி 10ஆம் வகுப்பு தோல்வியும் அப்ளை பண்ணிக்கலாம். இதர தகுதிகள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொடுத்துருக்கிறது, விண்ணப்பதாரர் அந்த வட்டத்தை சேர்ந்தவராக இருக்கணும். தமிழில் பிழையின்றி எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். விண்ணப்பதாரர்கள் சம்பந்தப்பட்ட வட்டத்தை சேர்ந்தவர்களாகவும் அதே வட்டத்தில் நிரந்தரமாக வசித்து வருபவர்களாகவும் இருக்க வேண்டும். காலி பணியிடம் அறிவிக்கப்பட்ட கிராமத்தை சேர்ந்த விண்ணப்பதாரர்களுக்கு அக்கிராம பணியிடத்திற்கு முன்னுரிமை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நீங்கள் அதே வட்டத்தில் வசிக்கணும், அதே வட்டத்தை சார்ந்தவங்களா இருக்கணும். இப்போ உங்கள் கிராமத்துக்கு நீங்கள் அப்ளை பண்ணீங்கன்னா உங்களுக்கு முன்னுரிமை கொடுப்பாங்க. இதே உங்கள் வட்டத்தில் வேறு கிராமத்துக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா அது உங்களுக்கு செகண்டரியா அப்படி தான் பார்ப்பாங்க. வயது வரம்பு குறைந்தபட்சம் 21 வயதுக்குள்ளே இருக்கணும். அதிகபட்ச வயது 32 வயது வந்து யாருக்கு இருக்கணும்? இதர வகுப்பினருக்கும். 37 வயது வந்து பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சீர்மரபினர், அதில் பட்டியலினத்தோர், பழங்குடியினர் வருவாங்க, அவங்களுக்கு இருக்கணும். மாற்றுத்திறனாளிகளுக்கு 10 ஆண்டும் உங்களுக்கு வயது வரம்பு கொடுக்குறாங்க. முன்னாள் இராணுவத்தினருக்கும் வயது விலக்கு உண்டு, அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. இது பொதுவான நிபந்தனைகள். இப்போ நம்ம பார்த்த அப்ளிகேஷன் ஃபார்மை இவ்வளோ விவரங்கள் தான் கேட்குறாங்க. இதான் நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு அவங்க எனக்கே சொல்கிற அந்த சான்றெல்லாம் இணைச்சி உங்களுடைய தாலுக்காவில் நேராக கொண்டு வட்டாட்சியர் அலுவலகத்துக்கு நேராகவும் அல்லது தபால் மூலமாகவும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம முதல்ல பார்த்த வெளிவந்திருக்க மாவட்டத்துக்கான நோட்டிஃபிகேஷன் அப்ளிகேஷன் டிஸ்கிரிப்ஷன் இருக்குது. அதில் போயிட்டு நோட்டிஃபிகேஷனை படிச்சுட்டு அப்ளிகேஷன் ஃபார்மை பிரிண்ட் எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஃபில் பண்ணிவிட்டு இணைக்கப்பட வேண்டிய இதெல்லாம் வச்சுட்டு நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். இதில் வேறு எதுவும் சந்தேகம் இருக்குன்னா சொல்லுங்கள், அதை நம்ம கிளியர் பண்ணிக்கலாம். இன்னும் வர வேண்டிய மாவட்டங்கள் நம்ம மென்ஷன் பண்ணி சொல்லியிருந்தோம். அந்த மாவட்டத்துக்கு வரும்போது நம்ம அது ஒரு வீடியோவாக போடுவோம், அதை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். முழு விவரம் தெளிவாக பார்த்துட்டோம். இந்த வீடியோ வந்து 29/7/2025 இன்னைய விவரத்தில் 25 மாவட்டத்துக்கு வந்திருக்குன்னு சொல்லியிருக்கோம். மற்ற மாவட்டங்களுக்கு நம்ம அதை பார்க்கலாம். தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணிட்டு வாங்க. Thank you.